ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஹைதராபாத்தில் பிஜேபியோட பெண் வேட்பாளர் ஒருத்தங்க, அதாவது ஒரு பெண் சங்கி ஒன்று மசூதியை பார்த்து அம்பு விடுற மாதிரி ஒரு செய்தியை காட்டி அங்கிருந்த கூமுட்ட சங்கிகளை எல்லாம் குதூகலப்படுத்தி இருக்குது. அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துருப்பீங்க. வழக்கமாக இதை ஆண் சங்கிகள் தான் பண்ணுவாங்க. அதை பார்த்து அப்பாவி சங்கிகள்லாம் ஆர்கசம் அடைவானுங்க. ஒரு சேஞ்சுக்கு பெண் சங்கி இதை பண்ணியிருக்குது. இதில் பெருமை தலகால் புரியாமல், அப்படியே பூரிப்பு தலகால் புரியாமல் அடிமை சங்கிகள்லாம் அப்படி குதூகலத்திலையும் கொண்டாட்டத்திலையும் இருக்கிறானுங்க. ஆக்சுவலாக நார்த் இந்தியா பக்கமெல்லாம் இது ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கிற ஒரு நிகழ்ச்சி தான். இப்படி மசூதியை பார்த்து ஏதாவது சைகை பண்ணுறது, இல்லைனா மசூதியை காட்டி எதையாவது கதையை சொல்லி வெறி ஏற்றி விடுறது, மசூதியை இடிச்சுட்டு கோயில் கட்டுவேன்னு சொல்றது, இருபது எண்பதுன்னு ஓட்டு கேட்கறது, இருபது பர்சன்ட் முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு அவங்கெல்லாம் ஆதரவாக இருக்கிறாங்க, அவங்களுக்கா நீங்கள் ஓட்டு போடுவீங்க, எண்பது பர்சன்ட் இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிற எங்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு சங்கிகள் அப்படின்னு மதத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறது, மாட்டுக்கறி வச்சிருக்கிறான்னு அடிக்கிறது, மாட்டை அவன் வெட்டி சாப்பிட்றான் ஆனால் நாம் மாட்டை தெய்வமாக கும்பிட்றோம், அவனும் நாமளும் வேற வேற, அவன் இந்த ஊருக்காரனே கிடையாது, அவனுக்கு இந்த நாட்டுக்கும் அடிப்படையிலேயே எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு என்னென்ன விவரம் தெரியாத அப்பாவிகளையெல்லாம் வெறி கொண்ட சங்கிகளாக மாத்துறது, அப்புறம் லவ் ஜிகாத்துன்னு அள்ளி விடுறதுன்னு இதெல்லாம் நார்த் இந்தியா பக்கம் ரொம்ப சர்வசாதாரணம். ஆனால் இது இப்போ சவுத் இந்தியாவிலையும் மெல்ல நுழைஞ்சிக்கிட்டு இருக்குது. மதம் கடவுளை எல்லாம் அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறதெல்லாம் நார்த் இந்தியா சைடில் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அதுக்காக நார்த் இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருமே மதவெறியர்கள், எல்லாருமே பிஜேபியோட இந்த மதவெறி பிரச்சாரத்துக்கு பலியாயிட்டாங்க அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. ஆனால் கணிசமான அளவில் மதவெறியர்களை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால நார்த் இந்தியா சைட்லாம் இந்த மாதிரி மசூதியை பார்த்து காட்டுற சைகையெல்லாம் செமத்தியாக எடுபடும். ஸோ அதையே இங்கே சவுத் இந்தியாவிலையும் ட்ரை பண்ணலாம்னு தான் இந்த பிஜேபி பெண் சங்கி மாதுரி லதாங்கிற இந்த பிஜேபி பெண் சங்கி மசூதியை பார்த்து அம்பு விடுற மாதிரி இந்த செய்கையை செஞ்சிருக்குது. அதுக்கப்புறமா அது அங்கே சர்ச்சையாயிருக்குது. அதுக்கப்புறமா அந்த அம்மா மன்னிப்பு எல்லாம் கேட்டிருக்குது. ஆனால் என்னத்தை இந்த அம்மா மன்னிப்பு கேட்டாலும் இந்த அம்மா என்ன நோக்கத்துக்காக அந்த செய்கையை செஞ்சுதோ அதுக்குண்டான பலன் அந்த அம்மாவுக்கு அப்படியே கிடைச்சிருக்கும். புதுசாக ஒரு பத்தாயிரம் சங்கிகள் உருவாயிருப்பானுங்க. ஏற்கனவே சாப்பிட்டு சங்கியா இருந்த ஒரு பத்தாயிரம் பேர் இந்த அம்மாவோட இந்த செய்கையின் மூலமா கொலவெறி சங்கியா மாறி இருப்பான். அந்த வகையில் இந்த அம்மாவுக்கும் வெற்றி தான், பிஜேபிக்கும் வெற்றி தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படியே இன்னொரு மதத்துக்காரங்களை நமக்கெல்லாம் எதிரியா காட்டுறாங்களே, அவங்க நமக்கும் அவங்களுக்கும் இடையில இப்படி வெறுப்புணர்ச்சியை தூண்டுறாங்களே, இதையெல்லாம் இவங்க எதுக்காக செய்கிறாங்க? வெறும் அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறது மட்டும்தான் இவங்களோட நோக்கமா? அதுக்காக தான் இப்படி இந்து முஸ்லீம்னு இந்த விளையாட்டை விளையாடுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கு என்ன பதில்னா, ஆக்சுவலா ஆர்எஸ்எஸோட அடிப்படையே, பார்ப்பனியத்தோட அடிப்படையே வெறுப்பும் பயமும் தான். இது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, இன்னைக்கு தான் இவங்க முஸ்லீம்களை காட்டி நம்மளை பயமுறுத்துறாங்க, முஸ்லீம்களுக்கு எதிராக நம்மளையெல்லாம் வெறுப்புணர்வை தூண்டி வெறுப்புணர்வை தூண்டி வெறியேற்றி விடுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இதெல்லாம் நம்ம ஊர்ல காலங்காலமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். திரும்பவும் சொல்றேன், பார்ப்பனியத்தோட அடிப்படையை வெறுப்பும் பயமும் தான். வெறுப்புன்னா யார் மேல, பயம்னா யார் மேல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். எல்லாம் சக மனுஷன் மேலதான். ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷனுக்கு எதிராக தூண்டி விடுறது, ஒரு மனுஷனை காட்டி இன்னொரு மனுஷனை பயமுறுத்துறது, அந்த பயத்தின் மூலமா வர்ற வெறுப்பை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறது, அதன் மூலமா அவங்க எப்பயுமே அதிகாரத்தில் இருக்கிறது, இது எல்லாம் தான் பார்ப்பனியத்தோட அடிப்படையை. காலங்காலமா பார்ப்பனியம் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் நம்மளை எல்லாம் கீழ் சாதியாவே வச்சிருந்துருக்குது. இதை சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும்னா, பார்ப்பன சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் இருக்குதுல்ல, அது எல்லாமே வெறுப்பு பயம் இது ரெண்டின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதுதான். பார்ப்பன சாஸ்திர சம்பிரதாயங்களோட அடிப்படையை வெறுப்பும் பயமும் தான். இதுக்கு ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்லணும்னா பார்ப்பன சாஸ்திரமான ஜோசியத்தை எடுத்துக்கலாம். ஜோசியம்ங்கிறது பயம் வெறுப்பு இது ரெண்டின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு பார்ப்பன சாஸ்திரம் தான். அதாவது ஜோசியத்தை காட்டி யார் வேணும்னாலும் யாரை வேணும்னாலும் வெறுக்கிற மாதிரி பண்ணலாம், யாரை வேணும்னாலும் யாருக்கு வேணும்னாலும் எதிரியா காட்டி அவங்கள பயமுறுத்தலாம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம், யாரை வேணாலும் எதிரியா காட்டலாம், யாரை வேணும்னாலும் வெறுக்க வைக்கலாம். அதுதான் ஜோசியம்ங்கிற அந்த பார்ப்பன சம்பிரதாயத்தோட பவரை. அதாவது உன் மருமகளுக்கு பிறக்க போற ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தையா இருந்தா அது உன்னோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு ஒரு ஜோசியக்காரன் ஒரு மாமனார்கிட்ட சொல்றான்னா அவ்வளவுதான். அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே மாமனாருக்கு எதிரியாயிரும், மருமகளும் சகிச்சுக்கவே முடியாத எதிரியா அடுத்த செகண்டே மாறிடுவா. மாமனார் மனசுல அப்படி ஒரு பயம் வந்துடும். மருமகளையும் பேர பிள்ளையும் பார்த்தாலே மாமனாருக்கு உசுறு போற மாதிரி அப்படி ஒரு வேதனை வரும். இதை இந்த பார்ப்பன சம்பிரதாயமான ஜோசியம் ரொம்ப சிம்பிளா பண்ணிடும். இதே லாஜிக் தான் எல்லாத்துக்கும். உன் பொண்டாட்டிக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குதே, அதனால அடுத்த ஏழரை வருஷத்துக்கு உன் வாழ்க்கையில எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது, நீ எதை பண்ணாலும் விளங்காத, பிஸ்னஸ் பண்ணாலும் விளங்காத, நீ இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கல அந்த வேலையிலையும் உனக்கு ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் இருக்காது, ப்ரொமோஷன் கிரமோஷன்லாம் ஒன்றும் கிடைக்காத அப்படின்னு ஒரு ஜோசியக்காரன் ஒரு புருஷங்கிட்ட ஒரே போடா போடுறான்னு வைங்க, அவ்வளவுதான். அவன் பொண்டாட்டி அடுத்த நாள்ல இருந்து அவனுக்கு ஜென்ம விரோதியா மாறிடுவா. பொண்டாட்டியை பார்த்தாலே புருஷனுக்கு பயம் வந்துடும். இதே தான் எல்லாத்துக்கும். உன் மகனுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குதே, அதனால நீ பண்ற பிசினஸ் உருப்படவே உருப்படாத அப்படின்னு ஒரு பிசினஸ் மேன்ட்ட போய் ஒரு ஜோசியக்காரன் சொன்னான்னா அவ்வளவுதான். அவன் மவன் அப்பனுக்கு எதிரி ஆயிடுவான், மகனை பார்த்தாலே அப்பனுக்கு பயம் வந்துடும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். யாரை வேணும்னாலும் யாருக்கு வேணும்னாலும் எதிரியா காட்டலாம். மாமியாரை மருமகளுக்கு எதிரியா காட்டலாம், மருமகளை மாமியாருக்கு எதிரியா காட்டலாம், அண்ணனுக்கு தங்கச்சி எதிரியா காட்டலாம், தம்பிக்கு அண்ணனை எதிரியா காட்டலாம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம். அதுதான் பார்ப்பன சாஸ்திர சம்பிரதாயங்களோட பியூட்டியை. அதனுடைய தொடர்ச்சி தான் இப்ப முஸ்லீம்களை எல்லாம் நமக்கு எதிரியா காட்டுறது. அப்பாவி சங்கிகள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இது எல்லாத்துக்கும் மேல நாங்க தான் இந்துக்களோட பாதுகாவலர்கள், நாங்க தான் இந்துக்களை காப்பாத்துறதுக்காகவே அவதாரம் எடுத்து வந்திருக்கிறோம் அப்படின்னு கடந்த பத்து வருஷமா பிஜேபி அல அலன்னு அளக்குதே.
அதை நீங்களும் நம்புறீங்களே. உங்ககிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, அப்படி இந்த பத்து வருஷத்துல பிஜேபி இந்துக்களுக்கு பண்ணுன நல்லதுதான் என்ன? இந்துக்களுக்கு அவங்க பண்ணி கொடுத்த சௌரியம் தான் என்ன? காங்கிரஸ் ஆட்சியில இந்துக்களுக்கு நடக்காத என்ன நல்லது இந்த பத்து வருஷம் பிஜேபி ஆட்சியில நடந்திருக்குது? சங்கிகள் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லுங்க பார்ப்போம். காங்கிரஸ்காரன் பெட்ரோல் டீசல் சப்சிடி கொடுத்தான், கேஸ் சப்சிடி கொடுத்தான், எத்தனையோ பொருட்களை டேக்ஸ் நெட்டுக்கு வெளியே வச்சிருந்தான், எத்தனையோ பொருட்களை டேக்ஸ் இல்லாமையே வச்சிருந்தான். அரிசி பருப்பு மாதிரியான அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் அவன் டேக்ஸே போட கிடையாது. அதை பயன்படுத்தின எண்பது பர்சன்ட் மக்கள் இந்துக்கள் தான். இப்ப கேஸ் சப்சிடி எல்லாம் ஒழிச்சு கட்டி அது மேல அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டியை வேற போட்டு இந்துக்களோட கோவணத்தை தான் உருவிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐம்பது ரூபா பெட்ரோலை நூறு ரூபாய்க்கு இந்துக்கள்கிட்ட தான் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரிசி பருப்புன்னு அத்தனை மேலேயும் ஜிஎஸ்டியை போட்டு இந்துக்களோட கோவணத்தை தான் உருவிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இவங்க எந்த இடத்துல இந்துக்களை காப்பாத்துறாங்கன்னு எனக்கு புரியல. அதுவும் ஏன்டா அரிசி பருப்பு மேலையெல்லாம் ஜிஎஸ்டியை போட்டு எங்களை அநியாயத்துக்கு சாவடிக்கிறீங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட ஒரு கேள்வியை கேட்டா அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, அது அரிசி பருப்பு மேல ஜிஎஸ்டி எல்லாம் போடலன்னா அப்புறம் எப்படி ராணுவ வீரர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறது அப்படின்னு நம்ம கிட்டயே எதிர்கேள்வி கேட்கிறாரு அண்ணாமலை. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா என்னமோ ராணுவங்கிறதும் ராணுவ வீரர்கள்ங்கிறதும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுங்கிறதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த சங்கிகள்லாம் உருட்டுறாங்க. ஆக்சுவலா இந்தியாவில் ராணுவம்ங்கிறது வெள்ளைக்காரன் காலத்திலிருந்தே இருக்குது, காங்கிரஸ் காலத்திலையும் இருந்தது. அவங்களும் மிலிட்ரிக்காரங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா மிலிட்ரிக்காரங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்கிற பேர்ல சாதாரண மக்கள் யூஸ் பண்ற இந்த அரிசி பருப்பு மேலையெல்லாம் டேக்ஸை போட்டு அவங்க அவங்களோட கோவணத்தை உருவலை. குறிப்பா எண்பது பர்சன்ட் இந்துக்களோட கோவணத்தை அவங்க உருவலை. ஆனா யார் தங்களை இந்துக்களோட பாதுகாவலர்கள்னு சொல்லிக்கிறாங்களோ, யார் தங்களை நாங்க இந்துக்களை காப்பாத்துறதுக்காக ஆண்டவனால் அனுப்பப்பட்ட அவதாரம்னு பெருமை பீத்திக்கிறாங்களோ அவங்க தான் அரிசி பருப்பு மேலையெல்லாம் டேக்ஸை போட்டு அவங்க கோவணத்தை உருவுறாங்க. அதே மாதிரி இந்த நீட்டுங்கிறது ஒரு அநியாயமான எக்ஸாமு. கோடிக்கணக்கான ஏழை இந்துக்களோட டாக்டர் கனவுல இந்த நீட் எக்ஸாமுங்கிறது மண்ணை போடுது. ஏன்னா அதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணணும், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தியாகம் பண்ணணும். அந்த தகுதியும் அந்த பொருளாதார வலிமையும் யாருக்கு இருக்குதோ அவங்களால மட்டும்தான் டாக்டர் ஆக முடியுங்கிற ஒரு நிலைமையை இந்த நீட் எக்ஸாம் கொண்டு வந்துருச்சு. ஸோ இந்த நீட் எக்ஸாமை எடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு அதே அண்ணாமலை கிட்ட ஒரு கேள்வியை கேட்டா, அதெல்லாம் எங்க உசுரே போனாலும் அந்த எக்ஸாமை எடுக்க மாட்டேன், இந்த நீட் எக்ஸாமை கேன்சல் பண்ணாதான் நாங்கள் அரசியலில் இருக்க முடியும், அப்பதான் இந்த நாட்டில் நாங்கள் அரசியல் பண்ண முடியும்னு ஒரு நிலைமை வந்தா அரசியலை விட்டே போவோமே தவிர அந்த எக்ஸாமை கேன்சல் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரே முறுக்கா முறுக்கிறாரு அதே அண்ணாமலை. இதுக்கு எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா இந்த நீட் எக்ஸாமால பாதிக்கப்படுறவங்கல்ல பெரும்பாலானோர் இந்துக்கள் தான். கோடிக்கணக்கான ஏழை இந்துக்களோட டாக்டர் கனவுல மண்ணள்ளி போடுறதுக்காக தான் இந்த நீட் எக்ஸாமையே அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் எதுவுமே புரியாம சங்கிகள் பிஜேபி தான் இந்துக்களுக்கான பாதுகாவலர்னு நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்கன்னு எனக்கு புரியல. இது எல்லாத்துக்கும் மேல எப்போ கோயில், மதம், பக்தி, சாமி, கடவுளை இதையெல்லாம் அரசியலாக வச்சு இதையெல்லாம் அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆயுதமாக அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போவே நமக்கு ஆப்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மற்ற எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் நம்மளை திசை திருப்புறாங்கன்னு அர்த்தம். ஆக்சுவலாக இந்த மதம், பக்தி, கடவுள், சாமி இதையெல்லாம் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துறதுங்கிறத மன்னர்களோட டெக்னிக்கை. இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே மன்னர்கள் மக்களை எல்லாம் அடக்கி ஆள்றதுக்கும் பெருங்கூட்டமான மக்களை எல்லாம் மன்னர்கள் தங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும் காலங்காலமாக யூஸ் பண்ண டெக்னிக் தான் இது. மன்னர்கள் அந்த பக்கம் அந்த புறத்தில் அழகிகளோட குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருப்பாங்க. மக்கள் இங்கே சோத்துக்கு நாய்படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி சோத்துக்கு நாய்படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிற மக்களுக்கெல்லாம் மன்ன மேலே கோபம் வந்துடக்கூடாது, அவங்களுக்குள்ள ஒரு புரட்சி எண்ணமெல்லாம் வந்துடக்கூடாது, மன்னனுக்கு எதிராக கலகம் பண்ணலாம்ங்கிற எண்ணமெல்லாம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மன்னர்கள் யூஸ் பண்ணுறது தான் இந்த கோயில், பக்தி, சாமி, கடவுள், சாஸ்திரம், சம்பிரதாயம் அப்படிங்கிற ஆயுதங்கள்லாம். மன்னர்கள்லாம் அந்த பக்கம் அழகிகளோட ஆனந்தமாக இருந்துக்கிட்டு தங்களோட மந்திரிமார்களை விட்டு ஒரு நாலு கோயிலை கட்ட சொல்றது, சாஸ்திரம், சம்பிரதாயம், பூஜை, புனஸ்காரத்தையெல்லாம் நல்லா ஹெவியாக உருவாக்கி மக்கள் மத்தியில் பரப்பி விடுறது, அதை காட்டி மக்களை எல்லாம் பயமுறுத்துறது. உங்களுக்கெல்லாம் சோத்துக்கு இருக்குதோ இல்லையோ, இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தையெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிக்கிறீங்கன்னா, இதையெல்லாம் பார்த்து பயப்படலன்னா, இதையெல்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணலன்னா நீங்கள் உயிரோடையே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பீத்த கதைகளை எல்லாம் சொல்லி மக்களை எல்லாம் பயமுறுத்துறது. மக்களும் சாஸ்திரம், சம்பிரதாயம், பூஜை, புனஸ்காரத்தின் பேரால சொல்லப்பட்ட பீத்த கதைகளை எல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு அதை கண்டு பயந்து கிடக்கிறது. சோறு இருக்குதோ இல்லையோ சாஸ்திர சம்பிரதாயத்தை எல்லாம் கரெக்டாக கடைபிடிச்சிக்கிட்டு நாய்படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறது. அந்த பக்கம் மன்னர்கள்லாம் அப்படி என்ஜாய் பண்றது. அதுதான் இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஊர்ல நடந்துகிட்டு இருக்குது. இந்த பக்கம் கோயிலை காட்டி காட்டி நம்ம கோவணத்தை அவங்க உருவிட்டு இருக்கிறாங்க. மதத்தை காட்டி நம்ம கிட்ட இருக்கிற மற்ற எல்லாத்தையும் உருவிட்டு இருக்கிறாங்க. சங்கிகள்லாம் முடிஞ்சா இதை புரிஞ்சுக்கங்க. இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.